யார் உலகத்தில் எந்த துறையில் முன்னேறுவார்களோ அவர்களை பிடிப்பார்கள். அவர்களுடைய பேஜை, அவர்களுடைய எக்ஸலத்தை, அவர்களுடைய FBI, அவர்களுடைய யூடியூப் சேனலை, அவர்களுடைய டிக்டாக்கை, அவர்களுடைய இன்ஸ்டாகிராமை அவர்களே பூஸ்ட் பண்ணுவார்கள். பேஸ்புக்கை திறந்தாலே அதுதான் வரும். நாமும் ஒரு ஃபாலோவை தெரியாமலே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுவோம். அதுக்கு பின்னால் அவரை திறக்க தேவையில்லை. சப்ஸ்கிரைப் பண்ணினால் அப்லோட் பண்ணுகின்ற எல்லாமே வரும். அப்படி ஒரு நடிகனை நாம் ரோல் மாடலாக எடுத்திருக்கிறோமா, அந்த சினிமா துறையின் பேக்ரவுண்டே இந்த யூதர்கள் தான். சினிமா பார்த்து கவரப்பட்டு ஒரு சினிமா நடிகரை ரோல் மாடலாக எடுத்துக்கொண்டு பலஸ்தீன் மக்களை பற்றி கண்ணீர் வராது, வரவே மாட்டாது. பேசினாலும் நடிப்பாக இருக்கும். எல்லோரும் சேர்ந்து கோவிந்தா போடுவார். என்ன, எல்லோரும் சேர்ந்து அப்படியே கூட்டத்திலே அவர் கும்மாளம் அடிப்பார். தனிமையிலே அவர் ரூமிலே அந்த யூதர்கள் அப்லோட் பண்ணுகின்றவற்றை டவுன்லோட் பண்ணி கொண்டிருப்பார். ஒரு விளையாட்டு வீரன் ஒரு சாதித்து விட்டான் என்றால் அவனை ஏதாவது ஒரு பெரிய ஒரு கம்பெனிக்கு அக்ரிமெண்ட் பண்ணி அவரை ஒரு எம்பசடராக்கி அவரை விளம்பர நாயகனாக மாற்றி அவருடைய முகத்தை காட்டி அந்த கம்பெனியை ப்ரமோட் பண்ணுவார்கள், ஊக்குவிப்பார்கள், வளர்ப்பார்கள். அதுக்கு பின்னால் எந்த ஷாப்பிங் மாலுக்கு போனாலும் இந்த பிராண்ட் டிஷர்ட் இருக்கிறதா என்று பார்ப்பார். ஏன் அந்த கதாநாயகன் அணிந்த டிஷர்ட், அந்த கதாநாயகனை ப்ரொமோட் பண்ணியதுக்கு பின்னால் இந்த யூதன் இருக்கிறான். இந்த தலைப்பு ஒவ்வொரு துறையிலும் இருக்கிறது. துறை சார்ந்தவர்கள் அந்தந்த துறைகளை பார்த்துக் கொள்ளுங்கள். அங்கே பெண்கள் பெண் பகுதியிலே, ஆண்கள் ஆண் பகுதியிலே. யார் கண்ணாடிக்கு முன்னால் நின்று முடி வாருகிறோம் என்றால் யாரை கொண்டு வாருகிறோம்? அடிக்கடி வசனங்களை டயலாக்குகளை பாவிக்கிறோம் என்றால் யார் பேசிய வசனங்களை பாவிக்கிறோம்? சிலர்கள் கடைக்கு பேர் வைப்பதே சினிமாவில் வருகின்ற வார்த்தைகள். முஸ்லிம் கடை பெயர் சினிமாவுடைய வார்த்தை. நம்முடைய பிள்ளைக்கே நமக்கு வருகிற பெயர்கள் எல்லாம் அரபியில எந்த டிக்ஷனரியிலும் இல்லாத பெயர். தேடி பார்த்தால் ஒரு ஹிந்தி நடிகையுடைய பெயர். நம்முடைய சமூகம் ஹிந்தி நடிகையுடைய பெயரை வைத்துக் கொண்டு பலஸ்தீன் மக்களுக்கு துவா ஓதிக் கொண்டிருக்கிறது. அதை உலமாக்களும் கருத்து கேட்கிறது. ஏன் கருத்து கேட்க வேண்டும்? அதை வைக்க வேண்டியது அவருடைய நோக்கமே அந்த நடிகையுடைய பெயர் அல்லவா? அன்பானவர்களே, பேசிய விடயம் விளங்கியது. பலஸ்தீன் மக்களுடைய சமகால நிலைமையில் நாம் அடைய வேண்டிய படிப்பினை, நாம் முதலாவது முஸ்லிம் ஆகுவது.
நாம் தொழுகையாளியாகுவது, நாம் அதானை மஸ்ஜிதிலிருந்து கேட்பது, நாம் டெய்லி குர்ஆன் ஓதுவது, நாம் டெய்லி சதக்கா கொடுப்பது, நாம் நம்முடைய கண்ணை பாதுகாப்பது, நம்முடைய காதை பாதுகாப்பது, சிந்தனையை பாதுகாப்பது, போனை விட அதிகமாக குர்ஆனை தொடுவது, போனை விட அதிகமாக குர்ஆனை தொடுவது, இஸ்லாமிய ஆடைக்குள் நாம் நுழைந்து கொள்வது. நான் ஒரு என்னை பார்த்தால் சலாம் சொல்லப்படுகின்ற ஒரு முஸ்லிமுடைய அடையாளத்துக்கு நான் மாறுவது. அன்பானவர்களே, அந்த மக்களுக்கு எப்பொழுதும் துவா செய்வோம். நம்மால் முடியுமான பங்களிப்புகளை செய்வோம். முடியுமான இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்ட நம்மால் முடியுமான தியாகங்களை செய்வோம். அவர்களுக்கு நம்மால் என்னென்ன உதவிகளை செய்ய முடியுமோ செய்வோம். ஆனால் அவர்களுடைய தியாகத்துக்கு பின்னால் வெற்றி இருக்கிறது. இந்த யூதர்களுக்கு அழிவு காலம் ஆரம்பிக்கிறது, நெருங்கிவிட்டது. கேவலப்படக்கூடிய காலம் நெருங்கிவிட்டது. கியாமத் நாள் நெருங்கும் பொழுது மிக கேவலப்படுவார்கள், அங்கலாய்ப்பார்கள். இங்கு பெரிய பாதுகாப்புடனும் பெரிய வரவேற்புடனும் பெரிய என்ன பலசாலிகளாகவும் பெரிய உண்மையிலே தைரியம் இல்லாதவர்கள் எல்லாமே ஒவ்வொரு துறைகளையும் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு பின்னால் இயக்குவார்களே தவிர ஜுஜுர் குர்ஆனே சொல்லுகிறது, நேரடியாக மோத மாட்டார்கள். நேரடியாக மோத தைரியம் இல்லாத கோழைகள், வாய்ச்சண்டியர்கள், காட்போட் வீரர்கள். ஆனால் ஒவ்வொரு துறையிலும் முஸ்லிம்களை யாரை வைத்து அடிக்க வேண்டுமோ அப்படிப்பட்டவர்களை வைத்து அடிப்பார்கள். சில பேரை முஸ்லிம்களுக்கு முஸ்லிம்களை வைத்து அடிப்பார்கள். நமக்கு விளங்காது. ஒற்றுமை இயக்க ரீதியாக பிரித்தவர்கள் யார்? கொள்கை ரீதியாக இஸ்லாத்தை அப்படி பகை வளர்த்தவர்கள் யார்? முக்கியமான ஆரம்ப கால கொள்கை பிரிவுகளுக்கு பின்னால் ஒருவன் இருந்தான். அந்த கொள்கையுடைய பெயரை நான் தெரிந்து கொள்கிறேன். அந்த காலத்திலே சஹாபாக்களுடைய பிள்ளைகளுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடு வந்த பொழுது அதை ஊதி விட்டவன், அதைக்கு பெட்ரோல் ஊற்றியவன் என்றால் என்ன, பற்ற வைத்தவன், இன்னும் இன்னும் அதை வளர்த்து முஸ்லிம்களை அப்படியே பகையுள்ளவர்களாகவே இரண்டு குழுக்களாக பிரித்தவன் யார் தெரியுமா? அவருடைய பெயர் அப்துல்லா தான். அவருடைய தந்தையுடைய பெயர் சபா. அப்துல்லா என்ற பெயரில் வாழ்ந்த ஒரு யூதன். பேரன் அப்துல்லாவின் அடியான். செய்தது சைத்தானின் வேலைகள். பேரை அப்துல்லா வைத்துக் கொண்டாங்க. பேர் வைக்கப்பட்டதே ஒரு சதி. முஸ்லிம் பெயரில் யூதன். நபியோடைய காலத்தில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சஹாபாக்களுக்கும் என்னென்ன அவப்பெயர், கேவலம், இழிவு, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டிய உத்தமி, தூய்மையான பெண் என்று அல்லாஹ்வை பரிசுத்தப்படுத்திய ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்ற பத்தினியை இட்டு கட்டுவதற்கு பின்னால் இருந்த மூதேவியும் அவன்தான். இவனுக்கு சீதை என்று சொல்லவா? இது அந்த காலத்திலிருந்து வருகின்ற சதி. நாம் மாற்றிக்கொள்ளக்கூடாது. எங்கிருந்து இவ்வளவு தூரம் வந்தேன் ஞாபகம் இருக்கிறதா? நான் இப்பொழுது யூட்டன் போட போகிறேன், ஒரு ரவுண்டை போட்டு திரும்ப போகிறேன். எங்கிருந்து வந்தேன்?
யாருக்கெல்லாம் ஞாபகம் இருக்கிறது? ஹுத்பா எங்கிருந்து இவ்வளவு உதாரணங்கள்? சஹாபாக்களுக்கு நபியவர்களுக்கு அடித்த ஆஃபர், சஹாபாக்களுக்கு செய்த சதி, இரண்டை சொல்லி முடிக்கிறேன். இது கட்டம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு இரண்டாவது ஆப்ஷன் நம்பர் 2, உங்களுக்கு பெண் பித்து பிடித்தவரா நீங்கள்? நல்ல அழகான பெண்களோடு ஜொலியாக வாழ வேண்டுமா? அரினா அஜ்மல நிசா, அரினா அஜ்மல நிசா இலா அரப். அரபு பெண்கள் எல்லாரையும் வரிசையாக நிறுத்துகிறோம். உங்களுக்கு பிடித்த அழகான பெண்களுக்கெல்லாம் கைப்பினை செய்யுங்கள், கையை காட்டுங்கள், எல்லா பெண்களையும் உங்களோடு அனுப்புகிறோம். பெண் ஆசையா? அங்கிருந்துதான் நம்முடைய ஒரு ஊர், முஸ்லிம்கள் அதிகமாக வாழ்கின்ற ஊர், அந்த ஊரில் அந்த உறுதியாக சொல்லவில்லை என்றாலும் ஒரு நம்பத்தகுந்த அந்த ஊரில் இருக்கின்ற அந்த ஊரை சூழ ஊருக்கு வாழ்ந்த ஒரு மூத்த மனிதனுடைய வாயால் வந்தது. நான் உறுதியாக சொல்லவில்லை என்று மீண்டும் சொல்லிக் கொள்கிறேன். இப்படி திருமணம் நடக்காவிட்டாலும் ஏதாவது அப்படியான தொடர்புகளுக்கான சாத்துக்கூறுகள் நடக்கிறதா என்று பார்ப்போம். அந்த அந்த மூதேவி இனத்தின் பெண்களோடு நம்முடைய வாலிபர்கள் தொடர்பை ஏற்படுத்திய ஒரு செய்தியும் நம்முடைய காதை எட்டிவிட்டது. அதிலிருந்து இவ்வளவு விடயங்களை சொல்லி இப்பொழுது அந்த இடத்துக்கு வந்து முடிக்கிறேன். மூணாவது சொல்லுங்களே, என்ன என்ன எனக்கு என்ன என்ன ஆஃபர் அடிக்கிறீங்க சொல்லுங்களே. இன் குந்த துஹிப்பு ரிஆஸா ஃபரஅஸ்னா, பதவி ஆசையா தலைவராக்குகிறோம். ஒப தமிழ் லொக்கா, நீங்கள் தான் என்னுடைய லீடர், தலைவராக்குகிறோம். அப்ப தலைவராக்கின பற்றி கொண்டிருப்பீர்களா? இஸ்லாத்தை விடுவீர்களா? இஸ்லாத்தை அழைப்பை விடுவீர்களா? ஒஃபர் அடிக்கப்பட்டது நபி அவர்களுக்கு. பின்னால் இருந்து பேக்ரவுண்ட் யூதர்கள், முஷ்ரிக்கீங்கள் எங்கெங்கெல்லாம் குறுக்கு கேள்வி கேட்டார்களோ கேட்க சொன்னது யூதர்கள். விளங்கிக் கொள்ளுங்கள் வரலாற்று. எங்கெங்கெல்லாம் முஷ்ரிக்கீங்கள் குறுக்கு கேள்வி கேட்டார்களோ, அவமரியாதையாக கேள்வி கேட்டார்களோ நபி அவர்களிடம், அதுக்கு பின்னால் தோண்டுகோல் யூதர்கள். அன்றிலிருந்தே அந்த கவர் தான், அந்த அன்றிலிருந்தே திரைமறைவு தான், அன்றிலிருந்தே முகத்தை காட்ட மாட்டார்கள். ஆனால் முழு சதியும் அவர்கள் தான். அந்த தொட்டு இன்று வரைக்கும் அப்படித்தான், முகத்தை காட்ட மாட்டார்கள், ஆனால் பின்னால் அவர்கள் தான். அவர்கள் தான். மூன்றை நபி நிராகரிப்பதற்கு வேண்டாம் வேண்டாம் என்று சொல்லவில்லை, சொன்ன உதாரணம் தான். சிறுவயதிலே படித்திருக்கிறோம். சூரியனையும் சந்திரனையும், சூரியனை வலது கையிலும் சந்திரனை இடது கையில் நீங்கள் கொண்டு வந்து வைத்தாலும் இஸ்லாமிய கொள்கை பிரச்சாரத்தை, இஸ்லாத்தை, இஸ்லாமிய வாழ்க்கை நெறியை விடமாட்டேன், விடமாட்டேன். உன்னுடைய ஊரில் நீ பற்றி வளர்த்த உன்னுடைய அழகான பிள்ளை அல்ல, நீ சம்பாதித்த அல்லா தந்த ரிஸ்காகிய பணம் அல்ல கனிமடே, நீ சொன்ன சுமார் மக்காவுக்கு நீ செய்கின்ற ஆட்சி அல்ல, ஹிஜாஸுக்கு நீ செய்கின்ற ஆட்சி அல்ல, முழு உலகத்துக்கும் ஒளியூட்டுகின்ற அல்லாஹ்வுடைய சூரியனை வலது கையிலும் முழு உலகத்துக்கும் இருளிலே ஒளிச்சம் கொடுக்கின்ற சந்திரனைத்தான் கொண்டு வந்து தந்தாலும் என்னுடைய இஸ்லாத்தையோ இஸ்லாத்திய பிரச்சாரத்தையோ விட மாட்டேன். இதுதான் என்று தேவை. இதுதான் யூதர்களுக்கான முதல் ஆயுதம்.